உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வீவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், தேங்காயில் ஒரு சூப்பரான ரொம்ப டெலிஷியஸான ஒரு டேஸ்ட்டில் ஒரு ஸ்வீட் செய்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் திரட்டு செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல இளங்காயாக தேங்காய் ஒன்று எடுத்து உடச்சி எடுத்துங்க. ஒரு 5 கிராம் ஏலக்காய், நல்ல ஏலக்காய் 5 கிராம். அதே போல் 5 கிராம் முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம். எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த முந்திரி பருப்பெல்லாம் போடும்போது. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு 3 அச்சு வெல்லம், 3 அச்சு இந்த மாதிரி நல்லா நான் வெல்லமாக எடுத்துங்க. தேங்காயை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இளம் தேங்காயை பால் தேங்காயை எடுத்திருக்கோம். அந்த தேங்காயை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கோம். துருவி எடுத்து வச்சுருங்க, சில்லு சில்லாக விழுந்துடாமல் துருவி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி துருவின தேங்காயை எடுத்து வச்ச பிறகு நம்ம அந்த வெள்ளை அச்சை ஒரு நியூஸ் பேப்பரில் கொடுத்தோ இல்லை பிளாஸ்டிக் பேப்பரில் கொடுத்தோ இடிக்காதீங்க. இது மாதிரி பிளேட்டில் வச்சு நல்லா சுத்தமான பிளேட்டில் வச்சு அதை நல்லா இடிச்சுக்கணும். இடித்து வந்து பார்த்திங்கன்னா தூளாக்கிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப குயிக்காக பாகு வரும். இல்லைன்னா அச்சோடு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அந்த பாகு பதம் வர்றதுக்கு. அதனால் நம்ம இது மாதிரி ஒரு சுத்தமான பிளேட்டில் வச்சு அந்த 3 அச்சு வெல்லத்தையும் நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்து வச்சுக்கணும். இடித்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தான் பாகு ரொம்ப எளிமையாக நமக்கு ரொம்ப குயிக்காக நம்ம அந்த பாகை ரெடி பண்ண முடியும். எப்போதுமே எந்த பலகாரத்துக்கு பாகு காய்ச்சணும்னாலும் வெல்லத்தை இது மாதிரி நல்லா இடிங்க. ஆனால் பிளாஸ்டிக் பேப்பர் நியூஸ் பேப்பரில் இடிக்காதீங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூட நம்ம நல்லா துருவி வச்சுருப்போம். அந்த தேங்காயை வந்து இப்படியே போட்டுறாமல் கொஞ்சம் மிக்சி ஜாரில் கொடுத்து லேசாக ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு இன்னும் ஈஸியாக குயிக்காக அது நமக்கு ரெடி ஆகும், ரொம்ப டைம் எடுக்காது. அதுக்காக நம்ம இப்போ அந்த துருவின தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூட ஒரு 5 ஏலக்காயை சேர்த்துக்கிறோம். 5 ஏலக்காய் நல்ல நறுமணத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா கமகமன்னு இருக்கும். அதை தேங்காயோட சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. பேஸ்ட்டாக அரைச்சிங்க. லேசாக தண்ணி விட்டுங்க. ரொம்ப தண்ணி விட்டு சட்னி மாதிரி தண்ணியாக அரைச்சிடாதீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப டைம் எடுக்கும், உங்களுக்கு ரொம்ப வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு. அது நம்ம நினைக்கிற மாதிரி டேஸ்ட்டு வராது. ஆனால் இந்த கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறது ரொம்ப நமக்கு அந்த தேங்காய் வந்து எண்ணெய் பிரியாமல் இருக்கும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க.
பேஸ்ட்டாக அரைச்சிங்க. கெட்டியாக இருக்கணும் இந்த பேஸ்ட்டு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுங்க. அது இரும்பு கடாயாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும், மண் கடாயாக இருந்தாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கடாயில் நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கிறோம். வெல்லத்தை சேர்த்து அடுப்பை பற்ற வச்சு சேர்த்துக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம் உருகணும். இதுக்கு வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. இந்த வெல்லத்துக்கு, இந்த இடித்து வச்சுருக்க வெல்லத்துக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா இந்த வெல்லமும் சேர்ந்து உருகி கொஞ்சம் அதிகமாக திரவ நிலைக்கு வரும், தண்ணியாக வரும். அதுக்காக ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பாகும் சீக்கிரம் வராது, ரொம்ப டைம் எடுக்கும். அது எரிபொருள்லாம் ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகும். அதனால் இந்த மாதிரி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை சேர்த்துட்டிங்கன்னா நல்லா உருகி வரும். வெல்லம் நல்லா உருகி சுருங்கி வரணும். இந்த தண்ணியும் வெல்லம் உருகி திரும்ப அந்த வெல்லம் சுருங்கணும். அப்படி சுருங்கினா தான் நமக்கு அந்த பாகு வரும். அப்போ நமக்கு ரொம்ப குயிக்காக நமக்கு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். இது இரும்பு கடாயாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு ஹைலைட்டாக இருக்கும். அதோட பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பாகு வரும். நமக்கு இந்த மாதிரி நான்ஸ்டிக் உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரணும். உங்களுக்கு இரும்பு கடாய் நல்லா பழக்கம் இருந்தால் தான் உங்களுக்கு அது ஒட்டாமல் வரும். இல்லைன்னா அப்படியே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இல்லைன்னாலும் அது பார்த்திங்கன்னா அப்படியே தீஞ்சு பிடிச்சிக்கும். அந்த இரும்பு கடாய் தீஞ்சு பிடிச்சிரும் அப்படியே. அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு அதை கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரே இடத்துல அப்படியே அந்த வெல்லத்தை கரைச்சி போட்டு அப்படியே போட்டபடியே பார்த்திங்கன்னா விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். இந்த மாதிரி கிளறி விட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வெல்லம் உருகி இப்போ நல்லா சுருங்கி வந்துடும். இது மாதிரி கொதிச்சு பொங்கி சுருங்கி வரும். அந்த தண்ணியெல்லாம் அப்படியே சுண்டி வெல்லம் பாகு பதத்துக்கு வரும். அந்த பாகு பதத்துக்கு வரும்போது தான் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை இப்போ தான் நம்ம சேர்க்கணும். இப்போ நல்லா வெல்லம் நல்லா பார்த்திங்கன்னா கொதித்து நல்லா உருகி உங்களுக்கு பாகு பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துங்க. இது தஞ்சாவூர் பக்கத்துலலாம் ரொம்ப அதிகமாக செய்வாங்க. தேங்காய் திரட்டுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அல்வாவெல்லாம் தூக்கி அடிச்சிடும், அந்த அளவுக்கு இருக்கும். இதுலேயே நம்ம ஏலக்காய் போட்டிருக்கோம், நல்ல நறுமணமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த தேங்காயை பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த பாகோடு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படியே பேஸ்ட்டாக வரும். அப்படியே உங்களுக்கு கெட்டி பதத்துக்கு வரும். இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா கெட்டி பதத்துக்கு வரும். டேஸ்ட்டுனா அப்படி இருக்கும். அந்த டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்வாவெல்லாம் பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிடும், அந்த அளவுக்கு இருக்கும். நல்ல டெலிஷியஸாக இருக்கும், நல்லா நறுமணமாக இருக்கும். திகட்டவே திகட்டாது, அந்த அளவுக்கு இருக்கும். எவ்வளவு கொடுத்தாலும் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா திக்காக வரும். அது திக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திரண்டு வரணும். இப்போ அதனால் நல்லா பார்த்தீங்கன்னா இது கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதில் வந்து ஒரு 2 பிஞ்சு உப்பு சேர்த்துங்க. இந்த உப்பு சேர்த்திங்கன்னா, ஸ்வீட்டில் உப்பு சேர்த்திங்கன்னா எப்போதும் திகட்டாது.
உங்களுக்கு சாப்பிட சாப்பிட நல்லா அந்த இனிப்பை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கும். அதுக்காக உப்பு சேர்த்து இதை நல்லா கிளறுங்க. இப்போ அந்த தேங்காவெல்லாம் சேர்த்து அந்த பேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே உங்களுக்கு அந்த பாகோடு நல்லா பேஸ்ட்டாக வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா திரண்டு உங்களுக்கு நல்லா கெட்டியாக வரும். அந்த கெட்டியாக வரும்போது நீங்கள் நெய் சேர்த்துங்க. இந்த மாதிரி கெட்டியாக வரணும். கெட்டியாக வரும்போது நெய் சேர்த்துங்க. நெய் சேர்த்திங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் உங்களுக்கு அப்படியே திரண்டு வந்துடும். அல்வா மாதிரி அப்படியே சட்டியில் ஒட்டாமல் பிரிஞ்சு அப்படியே ஒன்றா வரும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் திரட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதில் நெய் சேர்த்துங்க. நாலே பொருள் இருந்தால் போதும். தேங்காய், வெல்லம், ஏலக்காய். உங்களுக்கு முந்திரின்னா தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ நமக்கு அந்த இடத்துல இந்த மாதிரி வந்த பிறகு நெய் சேர்த்துங்க. அந்த திக்காக வந்த பிறகு நெய் சேர்த்துங்க. நெய் சேர்க்கலாம் அப்படியே பாகு வந்து பார்த்திங்கன்னா டைட்டாகி கல் மாதிரி ஆகிடும். அதனால் இப்போ நம்ம அந்த ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே வாங்க. கிளற கிளற அப்படியே இந்த நெய்யிலேருந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு சட்டியில் ஒட்டாமல் அப்படியே திரண்டு அல்வா பதத்துக்கு வரும். அல்வா பதத்துக்கு வரும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், வெல்லம், ஏலக்காய், முந்திரி தேவைன்னா போட்டுங்க, நெய், இந்த நாலு இருந்தால் போதும். ஒரு ஈஸியாக சீக்கிரமாக ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் டெலிசியஸான டேஸ்ட்டில் ஒரு தேங்காய் திரட்டு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு அப்படியே திக்காக திரண்டு வரும். இதுக்கு வந்து தான் அந்த கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்தோம்னா இந்த பால் தேங்காய் அந்த எண்ணெய் பிரியாது. அந்த தண்ணி கொதித்து உங்களுக்கு இந்த தேங்காயை எண்ணெய் பிரியாமல் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கும். இந்த வெல்லமும் தேங்காயும் சேர்றது அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். இந்த வெல்லமும் தேங்காயும் சேர்ந்து நம்ம இந்த செய்கிற அந்த திரட்டு அவ்வளோ டெலிசியஸாக சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அது ஸ்கூல்லேருந்து வராங்கன்னா இதை உடனே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். லீவில் இருக்காங்கன்னா ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்கலாம். இதுக்காக நம்ம கடையில் போயெல்லாம் ஸ்வீட் வாங்க வேண்டாம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் இது செய்கிறது. இது செஞ்சு சாப்பிட்றது வீட்டிலேயே உங்கள் கண்முன்னே செய்கிறது. இப்போ வந்து 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துங்க. நெய் சேர்த்து நல்லா கிளறுங்க. இப்போ நல்லா பிரிஞ்சு வந்துடும். நல்லா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுருங்கி போயிடும். இப்போ நெய் சேர்த்து அது கூட கொஞ்சம் முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை. நான் அதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே திரண்டு வந்துடும். இந்த கடாயில் ஒட்டாமல் உங்களுக்கு அந்த நெய் சேர்த்தோன்னே அப்படியே திரண்டு அல்வா பதத்துக்கு வரும். இந்த நெய் சேர்க்காமல் பண்ணிங்கன்னா அப்படியே அந்த பாகு இறுகி கல் மாதிரி ஆகிடும். அப்படியே இறுகி கல் மாதிரி ஆயிடுது. அப்படியே பார்த்தீங்கன்னா எடுத்து வாயில் வச்சிங்கன்னா அப்படியே தண்ணி மாதிரி கரைஞ்சி போகும். அப்படி இருக்கும். அது டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். பெரியவங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்தா கேசரி அல்வா எல்லாத்தையுமே இதை தூக்கி அடிச்சிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு டெலிசியஸாக சூப்பராக இருக்கும்.
திரும்ப திரும்ப செய்வீங்க. ஒரு விசேஷம்னா உடனே செஞ்சு கொடுத்துருவீங்க. வீட்டில் ஒரு பர்த்டேனா இது மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துருவீங்க. இதுக்கு வந்து தேங்காய் மட்டும் இருந்தால் போதும். தேங்காய், வெல்லம், ஏலக்காய், நெய் சூப்பராக இருக்கும். அருமையான இப்போ நமக்கு இந்த தேங்காய் திரட்டு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக நல்லா கெட்டியாக அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி சூப்பராக நீங்கள் வீட்டில் வந்து இந்த தேங்காய் திரட்டு செய்யுங்க. இதை வந்து கொஞ்சம் கைவிடாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டிங்கன்னா ஸ்டிக்குக்கே இது வந்து பார்த்திங்கன்னா தீஞ்சு போகும். அதனால அப்படியே அந்த தேங்காயோட டேஸ்ட்டும் மாறி போயிடும். அதனால அதை கைவிடாமல் கிளறணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ சூப்பராக ஹைலைட்டாக ரொம்ப அட்டகாசமாக நமக்கு இந்த தேங்காய் திரட்டு அல்வா பதத்தில் சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அந்த சூட்லேயே கொஞ்சம் கிளறியும் விடுங்க. அந்த சூடு கொஞ்சம் இன்னும் சீக்கிரமாக ஆறும், கொஞ்சம் டைட்டாகும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அற்புதமாக நமக்கு தேங்காய் திரட்டு ரொம்ப ஹைலைட்டாக டெலிசியஸாக ரொம்ப சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். இந்த மாதிரி நீங்களும் தேங்காய் திரட்டு செய்யுங்க. இது மாதிரி செஞ்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெக்கரேட்லாம் பண்ணி கார்னிஷ் எல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் தேங்காய் திரட்டு செய்யுங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷம்னா அதில் ஒரு கேசரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இந்த எளிமையாக இந்த தேங்காய் திரட்டை வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. அவ்வளவு சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுபோல் திருமண விசேஷங்கள்லாம் கேசரி இதுக்கு மாதிரி ஒரு ஸ்வீட் வைக்கிறீங்கன்னா அதில் இந்த தேங்காய் திரட்டு செஞ்சு வைங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா டெலிசியஸாக இருக்கும். கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க அந்த ஸ்வீட்டை. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்கூல் விட்டு வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு உடனடியாக இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்வீட்டை ரெடி பண்ணி கொடுக்கலாம் மாணவர்களுக்கு. அதுபோல் பெரியவங்களுக்கு ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு பிரியப்பட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அருமையாக சூப்பராக ஒரு ஸ்வீட்டு இந்த மாதிரி தேங்காயில் ரொம்ப எளிமையாக, இதுக்கு ரொம்ப அதிக செலவுகளும் கிடையாது. இந்த மாதிரி தேங்காய் திருட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே சாப்பிட்டிங்கன்னா வாயில் பட்டோன்னு அப்படியே தண்ணியாக கரைஞ்சி போகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா டெலிசியஸாக இருக்கும். ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் திருட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.